அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட முக்கியமான சொற்றொடர்களும் அதற்கான நூல் ஆசிரியர்களும் நூல்களும் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு, எந்த யார் சொன்னாங்க அப்படிங்கிறது. இது வந்து எதுக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கூற்று சரி, ஆசிரியர் தவறு, இரண்டும் சரி, இந்த மாதிரி சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஆப்ஷன்ஸை பார்த்துட்டோன்னா நாலு பேருமே ரைட்டுங்கிற மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு கூடுதல் தெளிவுக்காக இந்த பதிவு உங்களுக்காக. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தன் அப்படிங்கிறவர். அதே மாதிரி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகம் அப்படின்னு சொல்லி இலக்கணம் சொன்னது எது அப்படின்னா தண்டி. உருவகத்துக்கு ஓமை வேறு, அதாவது ஓமையும் பொருளையும் வேற்றுமைப்படுத்தி ரெண்டும் ஒன்றாக சொல்லக்கூடியது எது அப்படின்னா உருவகம். உருவகப்படுத்தி சொல்கிறதுக்கு இதுதான் உருவகம் அப்படின்னு இலக்கணம் சொன்னது எது அப்படின்னா தண்டியிலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய ஒரு கொட்டேஷன், களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம எதுனாலும் இது எப்படினாலும் பொருள் எடுத்துக்கலாம், ஆனால் இந்த வாக்கியத்துக்கு சொந்தக்காரர் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்தது பொருந்து பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்ததால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட, அதாவது எது உங்களுக்கு தருவாங்க அப்படின்னா வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்து நல்ல கல்வி கல்வி செல்வம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் வருந்தி வந்தாலும் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து கம்பராமாயணம். அதே மாதிரி விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படிங்கிற வார்த்தை இருந்தது வந்து கலிங்கத்து பரணி. அதாவது இதெல்லாம் விருந்தோம்பலுக்குரியது, ஈகை அப்படிங்கிறதுல வரக்கூடியது. அதே மாதிரி அடுத்த இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறள் உணங்கு விதை திணை உரள்வாய் பெய்து சிறிது புறப்பன் புறப்பட்டன்றோ இழல் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி வந்து புறநானூரில் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னா, அது விருந்து உண்டு புறப்பட்ட மகள் அப்படிங்கிற இங்கேருந்து புறப்பட்டா அப்படிங்கிறது. அதே மாதிரி நற்றிணையில் வந்து அல்லில் ஆயினும் விருந்து வரின் ஓக்கம், எந்நேரம் ஆனாலும் இரவானாலும் சரி விருந்து வந்தால் ஓக்கக்கூடிய தன்மை, அதாவது மகிழக்கூடிய தன்மையை நற்றிணை அப்படிங்கிறது சொல்லுது. அதுக்கப்புறம் பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் ஒளிரோ, இது வந்து குறுந்தொகை பாடல். அது மாதிரி காலில் ஏழடி பின் சென்று பொருணராற்று பொருணராற்றுப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து காசினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ வேண்டும் அப்படிங்கிறத குலோத்துங்கன்னு சொல்லியிருக்காராம். பொதுவாக காசியில் உள்ள வேதங்கள் மற்றதெல்லாம் வந்து இங்கே இருக்கணும், இங்கே இருக்கிறதெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு பாரதியார் சொல்லியிருப்பாருங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் குலோத்துங்கன் இப்படி பிற அறிவோடு இருக்கக்கூடிய மன்னர்களுடைய கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பே தமிழில் அதாவது மொழிபெயர்த்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற மீனிங்கில் சொன்னது யாருன்னா குலோத்துங்கன். அடுத்தது இந்த வேர்டு வந்து நற்றிணையில் இருக்குது. அதாவது பிழையா நன்மொழி என்று அந்த வாய்மையை சொல்லக்கூடிய வரிகள் வந்து இந்த வரிகளில் இருக்கிறது. அதை வந்து நற்றிணை குறிப்பிடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்த்து பாடல்களில் வரும் சிலப்பதிகாரத்தில் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் இளங்கோவடிகளுடைய வரிகள். அடுத்து மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெறுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கில் வளருது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மாங்குடி மருதனார் அப்படிங்கிறவர். அடுத்தது உணவு அப்படிங்கிறது நீரும் சேர்ந்து தான், நிலத்தோடு நீரும் சேர்ந்ததான் அப்படின்னு சொன்னது வந்து புறநானூறு. நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பின்னி பிணைக்கப்பட்டவை அப்படிங்கிறத வந்து தோப்பா அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் அதெல்லாம் வந்து புதிய நோக்கில் உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் தோப்பா, அவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அவங்களுடைய வரிகள் கூறப்பட்டுள்ளது. இந்த பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் எல்லாருக்குமே தெரியும், பாரதியார் சொன்னது. அதே மாதிரி மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதடம் செய்திட வேண்டுமம்மா கவிமணி, இதுலேயும் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. பெண்ணில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படவே முடியாது அப்படின்னு சொன்னது வந்து பாவேந்தர் அப்படிங்கிறவர். அடுத்து தன்னுடைய பிறப்பு உரிமையாக தமிழ்மொழியை போற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து முத்தரையனார். அடுத்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலாருடைய வரிகள். தமக்கென முயலான் ஒன்றால் பிறர்க்கென முயலினர் அப்படிங்கிறது வந்து புறநானூறு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வாழ்க்கை என்பது சாகும் வரை இல்லை, நம்ம எல்லாருடைய மனசுலையும் வாழ்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா அன்னை தெரசா. அடுத்து இந்த குழந்தைகளை வந்து தொழிலாளர்களாக மாற்றுறது மனித உரிமைக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகள் உலகத்தை அழகாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி அழகானது அப்படிங்கிறத சொன்னது கைலாஸ் சத்யார்த்தி அப்படிங்கிறவர். அடுத்து நிறைய இது நம்ம ஒரு ஊர்களில் அதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கும். இது வந்து சத்திமுத்தி புலவர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவேர் ஆயினும். நம்மளுடைய குமரி முதல் வட திசை வரைக்கும் எல்லாரும் போயிருக்காங்க அப்படிங்கிறதுல தென் திசையில் குமரியிலேருந்து ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயினும் அப்படின்னு ஏதாவது நடுவில் வரக்கூடிய ஒரு பாடல் வரி தான். அதை வந்து உங்களுக்கு இது யார் சொன்னது அப்படிங்கிறதுக்காக நூல் நூல் ஆசிரியர்கள் வர்றதுக்கு படிச்சுக்கலாம். அடுத்தது பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல் சொல்லியிருக்கு. இது ஏதோ செய்யுள் வரி மாதிரியே இருக்கும், ஆனால் நன்னூலுடையது. அடுத்து நடுவு நின்ற நன் நன்னெஞ்சினோர் அப்படின்னு, அதாவது நடுநிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பட்டினப்பாலை. அது மாதிரி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது வாழக்கூடிய மன்னன்கள் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் பட்டினப்பாலை. அதாவது வாங்குறதும் மிகை இல்லாது கொடுக்கறதும் கொகை குறையாக இருக்காது அப்படின்னு சொல்லாது. அது மாதிரி தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னா உலகத்தையே அழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னது வந்து பாரதியார், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி உமணர் அப்படிங்கிற வார்த்தை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நற்றிணையில் இருக்குது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும். வியாபாரம் இருந்தது, பண்டமாற்று முறை இருந்தது அப்படிங்கிற வரிகளை சொல்லக்கூடியது நற்றிணை. அடுத்து பாலோடு வந்து கூழோடு பெயரும், இதுவும் அப்படிதான் வியாபார வணிகம் இருந்தது அப்படிங்கிறத குறுந்தொகை பாடல் சொல்லுது. அடுத்து பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறது அகநானூறு சொல்லுது. எதை எதோடு வந்து எதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரிகள் நற்றிணை குறுந்தொகை அகநானூறில் கூறப்பட்டுள்ளது. அடுத்தது நம்மளுடைய தொல்காப்பியம், கார்நாற்பது அதிலலாம் கடல் நீரை பற்றி சொல்லக்கூடியது. கொஞ்சமாக இருந்தால் கூட நிறைய காட்டுறது, உலகம் வந்து எப்படி இயங்குது அப்படிங்கிறதெல்லாம். நிலம் நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் அப்படிங்கிறது தொல்காப்பியர் சொல்கிறாரு. கடல் நீர் முகந்த கமன் கமஞ்சூல் எழிலி அப்படிங்கிறத கார்நாற்பது சொல்லுது. தினையளவு போதா சிறு புல் நீர் கண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு. அது ஒவ்வொரு இலக்கியங்கள்ல இருந்தும் ஒவ்வொருத்தவங்களுடைய சிறப்பு இதெல்லாம் கூறப்பட்டிருக்கு. அப்போ கபிலர் அதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கொற்கை அப்படிங்கிற துறைமுகம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு சில சான்றுகள். முத்துப்படு பரப்பின் கொற்கை மூன்றுரை அப்படிங்கிறத நற்றிணை அடிகளிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போவும் அந்த கொற்கைங்கிற இடம் இருக்குது, ஆனால் அது துறைமுகம் இருந்ததற்கான சுவடுகள் எதுவுமே இல்லை.
அதனால் ஆனால் அந்த கொற்கை அப்படிங்கிறது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் கடல் நீர் இருந்தால் போய் சேரக்கூடிய இடமா இப்போவும் இருக்குது. அந்த கொற்கைங்கிற ஊர்லாம் இருக்குது, நிறைய வரலாற்று சுவடுகள் இருக்குது. அதை கொற்கையை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் கோயில் இருக்குது. அதை சுற்றி வந்து சுற்றுப்புறங்களில் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே வாணிபம் நடந்தது, வழிபட்டது, கொற்றவை தெய்வத்தை வழிபட்டது, வீரர்கள் வந்து சென்றதுக்கான சான்றுகள்லாம் இருக்கும். இத்தகைய பெரும் சிறப்பு வாய்ந்த கொற்கையை பற்றி நற்றிணை அகந்த, அதாவது எட்டு தொகை நூல்களில் கூறப்பட்டிருக்குங்கிறது இன்னொரு சிறப்பு. கொற்கையின் பெருந்துணை முத்து அப்படிங்கிறது முத்தெடுக்கிற வே முத்தெடுக்கிற தொழில் அங்கே நடைபெற்றது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அடுத்து நம்மளுடைய திரிகூட ராசப்ப கவிராயருடைய ஒரு வரிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் அப்படின்னு நம்மளுடைய குற்றால குறவஞ்சியில் திரிகூட ராசப்ப கவிராயர் பாடியிருப்பார். இது எந்த நூல் என்னங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு மனப்பாடமாக தெரியும். அடுத்தது தமிழன் கிழவியும் அதனோர் அச்சை அப்படிங்கிற தொல்காப்பியத்துடைய ஒரு வரி. அடுத்து இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய இது நீ கருதினை ஆயினும் அப்படிங்கிறத சிலப்பதிகாரத்தில் வஞ்சி கண்டத்தில் சொல்லப்படுறது. தமிழன், அதாவது இந்த தமிழ், தமிழ்நாடு அதெல்லாம் வரக்கூடிய பகுதிகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு. தமிழின் கண்டாய் அப்படிங்கிறது வந்து அப்பர் தேவாரம், அதாவது தமிழன் கண்டாய் அப்படிங்கிறத. அடுத்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல், அது எல்லாருக்கும் தெரியும், பாரதியார். என்று பிறந்தவள் என்று உயரா உணராத இயல்பினால் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லி தமிழுடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய வரிகள் இதெல்லாம் தொல்காப்பியர் காலத்துலேருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் இருக்குங்கிறது சொல்லக்கூடியது. அடுத்து இந்த புனையா ஓவியங்கள் பற்றி இலக்கியங்கள் சொல்லும். அந்த புனையா ஓவியம் பற்றி முத முதல்ல சொன்னது வந்து நெடுநல்வாடை. அதுக்கப்புறம் வந்து மணிமேகலை காப்பியத்துலேயும் சொல்லப்படும். இலக்கியம் அப்படின்னு பார்த்தா நெடுநல்வாடை, காப்பியம் அப்படின்னு பார்த்தா மணிமேகலை. புனையா ஓவியம் போ ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு சொல்லக்கூடிய மணிமேகலை வரி. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படிங்கிற நெடுநல்வாடையில் வரக்கூடிய வரிகள். அடுத்து நல் நம்மளுடைய ஊர்கள் பொதியில் ஆயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடி. நம்மளாம் ஆதிகால, அதாவது பொதிகை மலையானாலும் இமயமலையானாலும் பழங்குடி நம்மளுடைய தமிழர்கள் இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இளங்கோவடிகளுடைய வரிகள். அடுத்து திருஞான சம்பந்தர் நுண் துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, திருஞான சம்பந்தரால் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி அப்படின்னு பாராட்டினவர் யாருன்னா திருஞான சம்பந்தர் தான். அடுத்து தன் பொருணை புனல் நாடு அப்படின்னு பொருணையை பற்றி சொன்ன பொருணைங்கிற வார்த்தை இருந்தது, தன் பொருணை அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து சேக்கிழாரோடது. அடுத்தது நளி நளி இரு முன்னீர் வாய், நளி இரு முன்னீர் வாய் ஓட்டி நாவாய் ஓட்டி, அதாவது ஆற்று நீர், கடல் நீர், அந்த எல்லாமே கடல் கலக்கக்கூடிய இடம். அந்த முன்னீருங்கிறது எல்லாமே சேரக்கூடியது. ஆறு, காவாய், கடல் எல்லாமே. இப்போ இந்த இடத்துல வந்து நல்ல படகு ஓட்டி கடல் வாணிபம் செய்த இடம் இது, இருந்த இருந்தவங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல். அது மாதிரி களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்கும், கடல் வாணிபத்துக்கான இது. நம்ம வந்து களம் அப்படிங்கிறது ஓடம், அந்த இதை எடுத்துக்கலாம். கொண்டு வந்ததெல்லாம் வந்து களித்தோணியால் கரை வந்து சேர்க்கு சேர்க்கிற செய்தியை நம்ம இலக்கியங்கள் சொல்லுது. அடுத்தது தொல்காப்பியம். அதாவது எதெல்லாம் வந்து மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிறது. அது மாதிரி ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தது, இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து என்னென்ன என்ன கருவிகள்லாம் இயக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதாவது நம்மளுடைய இசை இசை பற்றிய செய்திகள் இதில் இருக்குது. அது மாதிரி கத்தியை தீட்டாதே வந்து புத்தியின் தீட்டு அப்படிங்கிறது ஆலங்குடி சோமு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இளமையில் கல் அப்படிங்கிறது முதுமொழி. அது யாழ் அப்படிங்கிறது இருந்தது, பாணன் பாடினி இருந்தது, அதெல்லாம் வந்து புறநானூறால் சொல்லப்படுது. அது மாதிரி தேவாரத்தில் உள்ள வரிகள், திருப்பாவையில் வந்து கண்ணனை பாடக்கூடியதுக்கு எந்திரிக்க சொல்லி பாடக்கூடியது திருப்பாவையில் உள்ளது. சங்கு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அப்படிங்கிறது அத்தகைய உருவத்தில் இருக்கக்கூடிய கண்ணனை பாடியது. அது கண் எழுத்து படுத்த என்னும் பல்பொதி அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். எல்லா சொல்லும் பொருள் குறிக்கும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அதுமாதிரி நெட்டெழுத்து ஏழு ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னும், நெட்டெழுத்து ஏழு ஓரெழுத்து ஒளி மொழி ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறது வந்து தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அடுத்தது சித்தர்கள் வந்து பற்பச்செந்தூரம் அப்படிங்கிற ஒன்றை வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி கரையிலே கற்பவர் நாள் சில நாலடியார். நம்ம அதுக்கப்புறம் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மதுரை காஞ்சியில் அறுநூற்றி எழுபத்தி மூணுலேருந்து அறுநூற்றி எழுபத்தி ஏழு அடிகள் வரைக்கும் வனவிலங்கு சரணாலயம் இருந்தது தெரிஞ்சுக்கிறது ஒரு புது செய்தி. இதை யார் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கா அப்படின்னா பத்துப்பாட்டு ஆராய்ச்சியில் மா ராசமாணிக்கனார் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி உலகில் சாகா வரம் பெற்ற பொருள் வந்து புத்தகம்தான் அப்படிங்கிறத கதையை சொல்லியிருக்காரு. அது மாதிரி வாழ்க்கையோட அடிப்படை தேவைக்கு நம்ம எந்த இடத்த தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா புத்தக சாலைக்கு தரப்படணும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. அது போக இன்னும் நிறைய ஆசிரியர்கள் நிறைய ஆசிரியர்கள் இல்லை, அண்ணாவுடைய புகழ்பெற்ற மொழிகள் ஒரு பத்து மொழிகள் சொல்லியிருக்கு. எதையும் தாங்கும் இதயம் உங்களுக்கு தெரியும். கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, மாற்றம் தொட்டது மல்லிகைக்கும் மனம் உண்டு, சட்டம் ஒரு இருட்டறை. அது மாதிரி ஏடுகள் நமக்கு மதிய கொடுக்கக்கூடிய ஏடுல தமிழரை தட்டி எழுக்கும் தன்மான இலக்கியங்கள் வேணும் அப்படின்னு சொன்னார். நான் தன்னம்பிக்கை நூல்கள் வேணும்னு சொன்னார். நல்ல வரலாற்று புத்தகங்களை படித்தா இளம் உலகத்தில் நல்ல முறுக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னார். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் வேணும்னு சொன்னார். உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் தான் இளைஞர்கள் அப்படின்னு சொன்னாங்க. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடப்பது நன்மை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதும் அறிஞர் அண்ணா தான். அதே மாதிரி இதுவும் அதே தான் அவருடைய பொன்மொழிகள். அதுக்கடுத்து பாரதியார், பெரியார், பாரதிதாசன். இந்த பெண் என்கிற மாயையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது, விடியாது பெண்ணாலே அப்படின்னு சொன்னது, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ அப்படின்னு சொல்லி கேட்டது பாரதிதாசன். அதுக்கடுத்து சிலப்பதிகாரத்தில் அதாவது பட்டிமன்றம் அப்படிங்கிறது எதுலலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் இருந்தது, சிலப்பதிகாரத்தில் இருந்தது, திருவாசகத்தில் இருந்தது, மாதிரி பாலகாண்டம் அப்படிங்கிறதுல இருந்தது. பாலகாண்டத்தில் நகர ப நகர படலம் அப்படிங்கிறதுலலாம் இந்த பட்டிமன்றம் இருந்துச்சு, பட்டிமன்றம் ஒன்று பட்டிமண்டபம் ஒன்று நடந்தது அப்படிங்கிறதுக்கான செய்திகளை இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த நூல்கள்லாம் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் உயிர் கொடுத்தோர் புறநானூறு சொல்கிறது. அப்புறம் உண்பது நாழி உடுப்பவை இரண்டு புறநானூறு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூறு, யார் யாருக்கு என்னென்ன கடன் சொல்லக்கூடிய பாடல் புறநானூறு. அது மாதிரி உற்றுழி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்று நிலை முனியாது கற்றல் நன்றே. நம்ம வந்து குருகுலத்தில் சொன்ன மாதிரி பொருள் கொடுத்தாது நம்ம வந்து உதவிகள் வாங்கியது நம்ம கற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது புறநானூறு. இத்தகைய கருத்துக்கள்லாம் இந்தந்த நூல்களில் இந்தந்த இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம கேட்டோன்னா கொஞ்சம் மனசில் நல்லா பதிவாகும். அதோடு நீங்கள் பார்த்துக்கவும் முடியும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வியூவாகவும் கொடுத்துருக்கேன். நன்றி.